வணக்கம். ராமதாஸை வந்து அதிமுக சார்பாக எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அட்டாக் பண்ணி பேசுகிறாங்க. அன்புமணி சொல்லி தான் ராமதாஸை வந்து விமர்சனம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை ராமதாஸ் தரப்பில் வந்து வைக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா சேலம் மணிகண்டெல்லாம் ராமதாஸை வந்து கிளிகிளின்னு கிழிக்கிறாரு. சொல்லு போனவன் பல்லு போனவன்லாம் வந்து ராமதாஸ் கூட இருக்கிறான், ராமதாஸ் வந்து திமுகவோட கைக்கூலி, திமுக சொல்கிறத கேட்குறாரு, திமுக வந்து கதை திரை கதை வசனம் எல்லாமே எழுதி ராமதாஸை கொடுத்து அவரை இயக்குறாங்க, ராமதாஸ் அந்தபடி இயங்குறாரு, அதிமுகவுக்கு எதிராக செயல்படுறாரு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. இதுக்கிடையில் பாஜக வந்து ராமதாஸோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. வாங்க எங்கள் கூட கூட்டணி வாங்க, நீங்கள் பிரிஞ்சிருந்தீங்கன்னா ஓட்டு செதறுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் அன்புமணிக்கு எத்தனை சீட்டு தருவீங்க? 17 சீட்டு கொடுக்குறீங்களா? அப்போ எனக்கும் 17 சீட்டு கொடுங்க. அன்புமணி பெரிய இவனா? நான் தானே நிறுவனர், பாமகவோட நிறுவனர். நீங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துனது சட்டவிரோதங்க. கட்சியை வந்து என் கையில் தான் இருக்குது, என் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. நீதிமன்றத்துலேருந்து இன்னும் எந்த உத்தரவும் வரதில்ல. தேர்தல் ஆணையத்தில் வந்து பொய்யான ஒரு தகவலை கொடுத்துட்டு அன்புமணி வந்து இந்த மாதிரி வாங்கிட்டு அவன் செயல்படுறான், அவனோட நீங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறீங்க, அது தப்பு இல்லையா? பைஜெயந்தி பாண்டா வந்தப்போ நான் என்ன சொன்னேன், அன்புமணி கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஆள் கிடையாது, நான் தான் கட்சியோட தலைவர். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் கூட தான் பேச்சுவார்த்தை நடத்தணும், அன்புமணியோட எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அப்பயே வந்து நான் செய்தியாளர் சந்திப்பை நடத்தி கூட்டி சொல்லியாச்சு. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் அன்புமணிகிட்ட தான் நாங்கள் பேசுவோம், அன்புமணிகிட்ட தான் நாங்கள் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிருக்கிறோம் அப்படின்னம்னா உண்மையான பாமக யார்? நான் தானே அந்த கட்சியை ஆரம்பித்தேன். என்னைய வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அன்புமணி மோசடி பேர் வழிங்க, எனக்கே மோசடி பண்ணிட்டு போயிட்டாங்க, கட்சியை அபகரிச்சிட்டாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு புலம்பல் எல்லாமே இருந்தது. உண்மையிலே ராமதாஸ் திமுகவோட அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காரா, திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாரா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவர் வந்து திமுகவோட பேச்சுவார்த்தையை தான் நடத்திக்கிட்டு இருக்கிறார். ஏவா வேலு கூட எல்லாம் கூப்பிட்டு பேச்சுவார்த்தையெல்லாம் பேசுகிறாரு. பேசும்போது கூட அவர் ரொம்ப புலம்பி தள்ளி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. புலம்பி தானே ஆகணும், வேறு வழி என்ன இருக்குது? ஏன்பா நீங்கள் எடப்பாடி பழனிசாமி தான் என் கூட கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையே நடத்தலை. ஒரு காலகட்டத்தில் அதிமுக திமுக ரெண்டு பேருமே எப்படி வந்து தைலாபுர தோட்டத்தில் வந்து காத்திருப்பீங்க, எங்கள் கூட கூட்டணி வாங்க, எங்கள் கூட கூட்டணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி வந்திருப்பீங்க. இப்போ என் நிலமை சரியில்லையா என்ன, ஏன் என்னை வந்து எல்லாருமே அவாய்ட் பண்ணுறீங்க? நானே உங்களுக்கு ஃபோன் போட்டு பேசுகிறேன். நான் ஆஸ்பத்திரியில் இருந்தப்பெல்லாம் வந்து முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் வந்து பார்த்தார்ல, பார்க்கும் போதெல்லாம் வந்து நம்ம வந்து தேர்தல் சம்மந்தமாக இந்த கூட்டணி தொடர்பான ஒரு இதெல்லாம் நம்ம அப்போல்லாம் பேசவே இல்லை. இப்போ பேசணும்னு ஆசைப்படுறோம், ஆனால் நீங்கள் கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்களே, ஏன் என்ன பிரச்சனை, ஏன் என்னை மதிக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டீலை பேசியிருக்கிறார். இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நடக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ராமதாஸை வந்து சேர்க்கவே முடியாது. அங்கே விசிகா இருக்குது. விசிகாவுக்கும் பாமகவுக்கும் எப்பயுமே ஒத்து வராது. அது அன்புமணி பாமக வந்தாலும் சரி, ராமதாஸ் பாமக வந்தாலும் சரி, இப்போ ஆரம்பிச்சிருக்கிற காடுவெட்டி குருவோட மகளோட ஜெயகுரு பாட்டாளி மக்கள் கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் அவருக்கு ஒத்து வராது. அவர் வந்து இப்போ ஏற்கனவே திமுகவோட பஞ்சாயத்தில் கிடக்கிறாரு. ஏதாவது எங்களுக்கு தொகுதி அதிகமாக கொடுங்க, நாங்கள் மாநில அந்தஸ்தை வாங்கிட்டோம், எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுங்க, அதிகார பகிர்வு வேணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேச ஆரம்பிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் திடீர்னு ராமதாஸ் பாவங்க, அவரை வந்து எல்லாருமே கழட்டி விட்டுட்டீங்க, அவர் எவ்வளோ கெத்தா எவ்வளோ சிங்கமாக இருந்தார், சிங்கம் வயசானாலும் சிங்கம் தாங்க அப்படிங்கிற மாதிரி பேசி ஏதாவது ஒரு திருமாவளவனை சமாதானப்படுத்தலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தால் கூட திமுக தலைமைக்கு அந்த எண்ணம் இல்லை. திருமாவளவன் வந்து தொடர்ந்து நம்ம கூட பயணம் பண்ணுறாரு. எவ்வளவோ விமர்சனங்கள் இருக்குது, கருத்து வேறுபாடுகள் இருக்குது, அது வேற. அதை தாண்டி திமுகவோட ஒரு பயணம் அப்படிங்கிறத வந்து திருமாவளவன் ஸ்டடியாக வச்சுருக்காரு. கேட்டால் சனாதனத்தை உள்ளே விடக்கூடாது, பாஜக யாரோடெல்லாம் கூட்டணி வச்சிருக்கோ அவங்களெல்லாம் எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் அவர் தொடர்ந்து இருக்கிறாரு. திமுகவோட தொடர்ந்து பயணம் பண்ணுறாரு. எவ்வளோ கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் திமுக வந்து அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்போ ராமதாஸ் வந்து இவ்வளோ டிமாண்ட் வைக்கும் போதும் ராமதாஸ்னால வட மாவட்டங்களில் கண்டிப்பாக வந்து திமுக கூட்டணிக்குள்ள வந்தாருன்னா ஒரு செல்வாக்கு இருக்கும். ஆனால் திருமாவளவனுக்காக வந்து என்ன சொல்கிறாங்க, வேணாம் அப்படிங்கிற ஒரு இதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் ராமதாஸுங்கிறத பேச்சே நம்ம எடுக்க வேணாம், விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இவர் ராமதாஸோட நம்ம கூட்டணி வைக்கலான்னு நினைச்சாலும் ராமதாஸ் வந்து சும்மாவாக இருப்பார். எனக்கு தாங்க, நாங்கள் தான் உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி, மக்கள் எனக்கு தான் ஓட்டு போடுவாங்க, தொண்டர்கள் எனக்கு தான் அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசி எனக்கு ஒரு 20 தொகுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துட்டோம்னா அதுக்கப்புறமா அவருடைய அலப்பறை இருக்குல்ல, அது ரொம்ப தாங்கவே முடியாது. அந்த அலப்பறையெல்லாம் பார்த்தாச்சு. அதனால் வந்து அவரை கூட்டணிக்குள்ளே கொண்டு வர வேணாம், அவரை வேணால் தனியாக நிற்க சொல்லுங்கள், நம்ம வந்து எவ்வளவு செலவு வேணாலும் அவரை கொடுத்துடலாம், செலவுக்கு எவ்வளோ வேணாலும் நம்ம கொடுத்துருவோம், அதை பற்றி ஒன்றும் ஆட்சேபனே இல்லை. அவர் பாட்டுக்கு வாங்கிட்டு அவர் பாட்டுக்கு தனியாக எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து அவர் பையனை எதிர்த்து நின்றுட்டு போட்டோம், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. உடனே வந்து இது என்ன செஞ்சுட்டாங்க, நேரடியாக போய் சொல்லிடுங்க, அவர் வந்து நேரடியாக போனால் தான் அவர் கொஞ்சம் அப்படி சமாதானமாவார் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுட்டாங்க திமுக தலைவர். 2 அமைச்சர்கள் போய் ராமதாஸ் வீட்டில் தைலாபுரத்தில் போய் ராமதாஸை சந்தித்து பேசியிருக்கிறாங்க. பேசினா என் மதிப்பு இவ்வளோ தானா, நான் இவ்வளோ போட்டேன் இவ்வளோ தானா, எவ்வளோ கிராமம் போயிருக்கேன், என் கட்சியை வளர்த்துருக்கிறேன், எவ்வளோ பேர்கிட்ட வந்து நான் பழகியிருக்கிறேன், பேசியிருக்கிறேன், அரசியல் ரீதியாக நான் தாண்டி சமூக ரீதியாக நான் நிறைய விஷயங்களை செஞ்சுருக்கிறேன், இதெல்லாம் யாருக்குமே புரியலையா, என்ன இது தேர்தல் அரசியல் என்ன எப்படி கேவலமாக போச்சு, குப்பையாக போச்சு அப்படிங்கிற மாதிரி 2 மினிஸ்டர்கிட்டையுமே பயங்கரமாக புலம்பி தள்ளி இருக்கிறார். என்னடா தெரியாதனமாக வந்து மாட்டிக்கிட்டோமா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே போன அமைச்சர்களுக்கு தலை சுற்றி போச்சு. எப்படா விடுவார், எப்படிடா எஸ்கேப் ஆகுறதுன்னு தெரியாமல், நீங்கள் முடிவு எடுத்துக்கங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தேர்தலுக்கு இன்னும் கால அவகாசம் இருக்குது, நீங்கள் பொறுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சைடு அன்புமணி எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி, பாஜக வந்து அன்புமணியை ஓகே சொல்லிட்டாங்க. அன்புமணி எடப்பாடி பழனிசாமி சந்திச்சார், கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு. அன்புமணி பாமக போதுன்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. இல்லை இல்லை ஒருங்கிணைந்த பாமக தான் வேணும் அப்படின்னு சொல்லி என்டிஏ வந்து அவரோட ராமதாஸோட பேச்சுவார்த்தை நடத்துது. ராமதாஸுக்கு என்டிஏ மேலே நம்பிக்கை இல்லை, விருப்பம் இல்லை, நமக்கு துரோகம் செஞ்சவொன்னே கொண்டாந்து மொதல் கூட்டணி பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டானுங்க, நம்ம கேட்குற தொகுதியை கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு வந்துருச்சு. அதனால் திமுகவோட பேச்சுவார்த்தை திமுகவும் கழட்டி விட்டுட்டாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறது அப்படிங்கிற யோசனை தான். தனிச்செல்லாம் நிற்க முடியாது, தனிச்சு 234 தொகுதியிலையும் போட்டி போட முடியாது. இல்லை வட மாவட்டங்களை மட்டும் நாங்கள் செல்வாக்காக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாருல, அந்த தொகுதியில் மட்டும் நிற்கட்டும் அப்படின்னு சொல்லி நின்றா கூட அதுக்கு அவருக்கு வந்து சரியான ஒரு மதிப்பு இருக்குமா அப்படின்னு தெரியல. இந்த தேர்தல் வந்து ரொம்ப ராமதாஸுக்கு மிக முக்கியமான ஒரு தேர்தல், வாழ்வாசாவா தேர்தல். இந்த தேர்தலில் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறது தான் இருக்குது. எல்லாருமே அவர் கூட ஆதரவாளர்கள் எல்லாமே வாங்க நம்ம விஜய் பக்கத்து போயிடலாம், தவெக நமக்காக காத்திருக்குது, தவெக கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறாங்க, வாங்க அங்கே இந்த சைடு போயிடுவோம், இளைஞர் பட்டாளம் அங்கே இருக்குது, நம்ம போனோம்னா நமக்கும் ஒரு செல்வாக்கு வரும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே உசுப்பேத்துறாங்க. தாவேக்கால சேர்த்துவாரா விஜய் அப்படின்னா, ஏன்னா சினிமா நடிகர்னா அவருக்கு பிடிக்காது, சினிமா நடிகர்களை வந்து விமர்சனம் பண்ணுவார், நடிகர் பின்னாடி அலையாதீங்கடா அப்படின்னு சொல்லி அவங்க சமுதாயத்தை சேர்ந்த மக்களை திட்டுவார். நடிகர்லாம் என்ன பண்ண போகிறான், அவன் நடிச்சுட்டு காசு வாங்கிட்டு போயிட்டே இருப்பான், மக்களுக்காகலாம் உதவி செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்தெல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்கிறார். இதனாலேயே பயந்துக்கிட்டே ரஜினிகாந்தெல்லாம் அரசியலுக்குள்ளே வராமல் ஓடி போயிட்டார். விஜய் வந்திருக்கிறாரு, இப்போ விஜயோட கூட்டணி வைக்க ராமதாஸ் போய் லைனில் நிற்கிறாரு அப்படிங்கன்னா இது எப்படி அப்படின்னா, நானே ஒரு படத்தில் நடிச்சிருக்கேனே அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து இறங்கி வர்றாரு. அப்போ நடிகர் வேணான்னு சொன்னேன், இப்போ நடிகர் வேணான்னு நான் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிறாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ராமதாஸ் வந்து கடைசியாக வந்து தாவேகாவோட தான் கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வேறு கட்சிகள் ஒன்றும் பெருசாக இல்லை. அதனால் வந்து திமுகவும் கழட்டிருச்சு, அதிமுக வந்து ராமதாஸ் வந்தால் வரட்டும் வரலைன்னா போட்டோம், நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் அவங்களும் இருக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு அவருக்கும் குழப்பம், ராமதாஸுக்கும். சரி அவர் வந்து இப்போது தவெக சைடு போகலான்னு சொல்லி அவங்களும் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அடுத்து ஒரு மிக முக்கியமான விஷயம், ttv dhinakaran. TTV Dhinakaran Delhi போனார், பியூஷ் கோயலை சந்தித்தார், சந்தித்து கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. ttv dhinakaran என்டிஏ கூட்டணிக்குள்ளே போனார் அப்படின்னா அவர் ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா, அவருடைய கட்சி வந்து விளங்குமா விளங்காதா, நீங்களே சொல்லுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் ஓபிஎஸ், சசிகலா இவங்களை எல்லாத்தையுமே புறந்தள்ளிட்டாங்க. ttv dhinakaran இது வரைக்குமே சொல்லிட்டு வந்த ஒரு விஷயம் வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளரை ஏற்றுக்க முடியாது, பாஜக அந்த நிலைப்பாட்டில் இருக்காங்களா என்னன்னு கூட தெரியாது. ஆனால் வந்து ttv dhinakaran டெல்லி போய் பியூஷ் கோயலை சந்தித்து கூட்டணிக்குள்ளே வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி டிடிவியை கூட்டணிக்குள்ளே கொண்டு வர்றதுக்கான ஓகே சொல்லிட்டார். ஏன்னா ஓபிஎஸ் கட்சிக்குள்ளே வரேன்னு சொல்கிறார், சசிகலா கட்சிக்குள்ளே அதிமுகக்குள்ளே வரேன்னு சொல்கிறாங்க. அதிமுகக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் உள்ளே வந்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட பொசிஷன் வந்து மோசமாக போயிடும். அதனால் வந்து அவர் கட்சிக்குள்ளே சேர்க்க மாட்டேங்கிறார். டிடிவி தினகரனை கூட்டணிக்குள்ளே கொண்டு வரலான்னு சொல்கிறார். காரணம் வந்து அவர் தனியாக ஒரு கட்சி வச்சிருக்கிறார். இது வந்து கூட்டணி கட்சிக்குள்ளே லிஸ்ட்டுக்குள்ளே தான் வரும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருந்து அதிமுகவை மீட்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சதோட நோக்கமே.
இப்போ மீட்கக்கூடிய நோக்கமா இல்லை எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கக்கூடிய ஒரு நோக்கமா என்ன? டிடிவி தினகரனோட மனநிலை ஏன் இப்படி மாறிப்போச்சு அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை வந்து எல்லாருமே வைக்கிறாங்க. இது வந்து அவர் பியூஷ் கோயல்கிட்ட வந்து பேசிட்டாரு, முடிச்சிட்டாரு, கூட்டணிக்குள்ளே வரேன்னு சொல்லிட்டாரு, தொகுதி பங்கீடு சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க, எல்லாமே ஓகே தான். ஆனால் அவர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, சீட்டு சட்டமன்ற தேர்தலில் ஒரு தொகுதிகள் இவ்வளோ தொகுதிகள் அப்படிங்கிறத தாண்டி எங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு ஒன்று கொடுங்க, ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறத தாண்டி மத்திய இணையமைச்சர் பதவியும் நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி பியூஷ் கோயல்கிட்ட சொல்லியிருக்காரு. இது ரொம்ப ஈஸி, ராஜ்யசபா எம்பி, மத்திய அமைச்சர் பதவி இதெல்லாம் கொடுத்துடலாம், எங்களுக்கு தமிழ்நாட்டில் பாஜக காலூன்றதுக்கு மிக முக்கியமாக நீங்கள் தேவை அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. பாஜக சார்பாக ttv dhinakaran கட்சியில் ஒருத்தருக்கு, யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து ராஜ்யசபா எம்பி கொடுப்பாங்க, மத்திய இணையமைச்சர் பதவி கொடுப்பாங்க, அது டிடிவி தினகரனாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் தரப்பில் பேசுகிறாங்க. இந்த ரெண்டு விஷயங்கள் தான் அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்படுது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி பாருங்கள்.